வணக்கம். பறம்பு மலையை ஆண்ட குறுநில மன்னன் பாரியின் இணைபிரியாத நண்பர் புலவர் கபிலர். நட்புக்காகவே இறுதி வரை வாழ்ந்து மறைந்த கபிலர் நட்புக்கே ஒரு பேர் உதாரணம். ஒரு குறுநில மன்னன் தங்களை விட புகழ் பெறுவதை பொறுக்காத சேர சோழ பாண்டியர் பாரியை போருக்கு அழைத்தனர். மலை மேலிருந்த பாரியை முற்றுகையிட முடிந்ததே தவிர நெருங்க முடியவில்லை. கபிலர் மூவேந்தரையும் சந்தித்து, பாரி பெருங்கொடை வள்ளல், இறந்து கேட்டால் பறம்பையே தாரை வார்த்து விடுவான், இதற்கு ஏன் முற்றுகை என்று சொல்கிறார். இந்த பாரியின் கொடை குணத்தை அவன் கொலைக்கு பயன்படுத்தி புலவர் வேடத்தில் மூன்று பேரை அனுப்பி பாரியை அவையில் கத்தியால் குத்தி விடுகிறார்கள். அருகில் இருந்த பாரியின் அருமை நண்பர் கபிலர் குத்துவாள் கொண்டு தன்னைத்தானே மாய்த்து கொள்ள முற்படுகிறார். கபிலரை தடுத்து அவரது கடமைகளை உணர்த்தி அவையிலேயே தன் உயிரை விடுகிறான் பாரி. பாரி இறந்த பிறகு பாரியின் மகள்களான அங்கவையையும் சங்கவையையும் பாதுகாக்கும் பொறுப்பு கபிலருக்கு வந்து விடுகின்றது. அவர்கள் துயரமோ நீண்டு கொண்டே இருக்கிறது. அப்பொழுது கபிலர், அற்றைத் திங்கள் அவ்விண்ணிலவில் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொளார், இற்றைத் திங்கள் இவ்விண்ணிலவில் வென்று எரிமுரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே. அன்றொரு நாள் முழுநிலவில் எம் தந்தையும் இருந்தார், எம் குன்றும் எம்மோடு இருந்தது. இன்றைய நாள் இந்நிலவில் முரசறைந்த வேந்தர் எம் குன்றை கொண்டார், எம் தந்தையும் இப்போது இல்லை. பாரி மகளிரின் இதயத்தை உருக்கும் குரலாகவே கபிலர் இந்த பாடலை பாடுகின்றார். நட்பின் இலக்கணமான கபிலரும் கடைசியில் மன்னன் மலையமானிடம் பாரியின் பெண்களை அடைக்கலப்படுத்திவிட்டு அங்கு பெண்ணையாற்று துறைக்கரையில் தீ வளர்த்து உயிர் நீத்தார். நண்பனுக்காகவே வாழ்ந்து அவனது மகள்களை பாதுகாத்து கரை சேர்த்து நட்புக்காகவே வாழ்ந்த கபிலர்களைப் போன்ற நட்பும் நண்பர்களும் தமிழ்நிலத்தில் ஊறி கிடக்கிறது. தமிழனின் தனிச்சிறப்புகளில் உண்மையான நட்பும் ஒன்று. நன்றி, வணக்கம்.